நெக்குக்கு யூஸ் பண்ணுற கிராஸ் பீஸ் வந்து எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இங்கே கிராஸ் பீஸ் எடுத்து வச்சாச்சு. எப்போவுமே கிராஸ் பீஸ் எப்படி இருக்கும்னா கீழே சின்னதாக மேலே பெருசாக இந்த மாதிரி கிராஸில் தான் இருக்கணும், ஸ்ட்ரெயிட்டில் இருக்கக்கூடாது. ஸோ ரெண்டு பக்கமும் இருக்கிற அந்த ஷார்ப்னஸ் பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு அதை ஆப்போசிட் ஆப்போசிட் பார்த்த மாதிரி வச்சுடுங்க. ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுட்டு, அதாவது இந்த பக்கம் ரெண்டு துணியும் எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுது, ஒன்று மேலே ஒன்று படுதோ அந்த இடத்துல ஸ்டிச்சிங்கை ஸ்டார்ட் பண்ணி சேம் அதே மாதிரி எந்த இடத்துல ஆப்போசிட்டில் ரெண்டு துணியும் அட்டாச் ஆகுதோ, அதாவது ஒன்று மேலே ஒன்று படுதோ அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டிச்சிங்கை க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம திருப்பும் போது நமக்கு ஸ்ட்ரெயிட் பீஸ் கிடைக்கும். ஸோ இப்போ மேலே இப்போ ஸ்ட்ரெயிட்டாக தெரியுதுங்களா? கிராஸில் தான் அட்டாச் பண்ணோம், பட் ஸ்ட்ரெயிட்டில் இருக்குது. மேலே படிமான தையல் ஒன்று போட்டுடலாம். இப்போ சைடில் இருக்க எக்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம அட்டாச் பண்ணணும். எப்போவுமே எடுக்கும் போது கிராஸில் எடுக்கணும். சில டைம் வந்து பீஸ் வந்து கிராஸில் இருக்காது. ஸோ இந்த பீஸில் பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் ஒரு மாதிரி ஓரளவுக்கு வந்து ஸ்கொயர் இருக்க ஷேப் மாதிரி ஷேப் இல்லாத இருக்குது பாருங்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணுன்னா அதை வந்து இந்த மாதிரி கிராஸ் கொடுத்து நம்மளே எடுத்துக்கணும். ஸோ கிராஸில் வச்சு பண்ணோன்னா தான் பயாஸ் ஸ்ட்ரிப் எப்போவுமே வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் கொடுக்கும். ஸோ அதனால் ரெண்டுமே பாருங்கள் கிராஸில் இருக்க மாதிரி எடுத்துட்டோம். இப்போ ஸ்டிச் பண்ண பிறகு எல்லாமே கிராஸ் பீஸ், பட் நமக்கு ஸ்ட்ரெயிட்டில் வருது. ஸோ நான் கொஞ்சம் அகலமாகவே எடுத்திருக்கேன். ஒரு 2.5 இன்ச்சுக்கு மேலே எடுத்ததுனால நான் டபுளாக சேர்த்து ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ப்ளவுஸில் தைச்சிட்டு டேர்ன் பண்ணி திருப்பும் போது இந்த ஃபோல்டிங் சைடு வந்து நம்ம ஹெம் பண்ணுற இடத்துக்கு வரும். ஹெம் பண்ணுற இடத்துக்கு வரும்போது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் நெக்குக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து ரெண்டு கிளாத்தையும் வச்சு தையல் போட்டு எடுத்துகிட்டு சைடில் இருக்க எக்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுருவோம்.